ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாவது ரெண்டாயிரத்தி எட்டாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஆயிரத்து நாற்பத்தி எட்டாவது பாடல். பெரிய திருமொழியிலே ஆயிரத்தி எண்பத்தி நான்கு பாடல்கள் இருக்கின்றன என்பதை நாம் அறிவோம். அதிலே ஆயிரத்தி நாற்பத்தி எட்டாவது பாடல் இன்றைய அனுபவத்திற்கு. இது பதினோராம் பத்து ஐந்தாம் திருமொழியினுடைய நான்காவது பாடல். இந்த பாடலும் கண்ணன் திருவிளையாடல் பற்றியதே. இரண்டாவது பாசுரத்திலிருந்து எட்டாவது பாசுரம் வரைக்கும், இந்த திருமொழியின் இரண்டாவது பாசுரம் முதல் எட்டாவது பாசுரம் வரையிலும் கண்ணனுடைய திருவிளையாடல்களையே பாடக்கூடிய பாசுரங்களாக அமைந்திருக்கின்றது. இரண்டாவது பாசுரத்தில் அவன் அனைவராலும் ஏசப்படுபவனாகவும் தாழ்குழலார் சேர்த்து வைத்த தயிரை போய் உண்டான் என்று மூன்றாவது பாசுரத்திலே சொன்னார். இரண்டாவது பாசுரத்திலே ஓரிடத்திலே பிறந்து, மதுரையிலே பிறந்து அங்கே இருக்க முடியாமல் போய் கோகுலத்திலே போய் வளர்ந்தான். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் மறைந்து வளர்ந்தான். அவன் சர்வலோ எல்லாம் சிறந்தவன். அவன் அப்படிப்பட்டவன் ஏன் இம்மாதிரி இருக்கிறான், வளர்ந்தான், ஒரு நம் மனித குலத்தில் பிறந்தான் என்றெல்லாம் கேள்வி கேட்டாள். அதற்கு மற்றவள் சொன்னாள், நந்தன் குலமதுரையாய் இருந்த போதிலும் அவன் பிரம்மனுக்கும் தந்தை என்று அவனுடைய சிறப்பை சொன்னாள். மூன்றாவது பாசுரத்திலே தாழ்குழலார் வைத்த தயிருண்டான் கான் என்று சொல்லா சொன்னார். உண்மைதான், தாழ் தாழ்குழலார் வைத்த தயிருண்ட உண்டவன் உண்டது உண்மைதான். ஆனால் அந்த பொன்வயிருக்கு ஏழு உலக உண்டும் இடம் மிச்சம் இருந்தது, அது நிறைக்க முடியவில்லை என்று சொன்னது. அடுத்து இந்த நான்காம் பாசுரத்திலே பாசுரத்திலேயும் அதே செய்தி தொடர்ந்து சொல்லப்படுகிறது. அது வேறு விதமாக சொல்லப்படுகிறது. அறியாதார்க்கு ஆனாயனாகி போய் ஆய்ப்பாடி உரியார் நறுவெண்ணை உண்டுகந்தான் கான் ஏடி. அறியாதார்க்கு ஆனாயன் ஆகி போய் ஆய்ப்பாடி உரியார் நறுவெண்ணை உண்டுகந்தான் கான் ஏடி. உரியார் நறுவெண்ணை உண்டுகந்த பொன் வயிற்றுக்கு எரிநீர் உலகனைத்தும் எய்தாதால் சாழலே சாழலே. உரியார் நறுவெண்டை நறுவெண்ணை உண்டுகந்த பொன்வயிற்றுக்கு எரிநீர் உலகனைத்தும் எய்தாதால் சாழலே என்று சொல்லுகிறாள் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தின் பதவுரை பார்க்கலாமா? ஏடி அறியாதார்க்கு, எம்பெருமானை மனித வடிவில் வந்த பரம்பொருள் என்று உள்ளபடி அறியாதவர்க்கு, அறியாதார்க்கு ஆனாயன் ஆகிப்போய் ஆய்ப்பாடி உரியார் நறுவெண்ணை உண்டுகந்தான்கான். அப்படி அறியாதவர்க்கு சாதாரண மாடு மேய்க்கும் இடையனாய் திருவாய்ப்பாடியிலே சென்று உரிகளிலே வைக்கப்பட்ட நரிய வெண்ணையை களவு செய்து உண்டு மகிழ்ந்தான் அல்லனோ அவன் என்று முதலாம் அவள் இகழ்ச்சி தோன்ற பேசினாள். திருடி உண்டான் என்று சொன்னாள். அதற்கு பதிலாக இவள் சொன்னாள், உரியார் நறுவெண்ணெய் உண்டுகந்த பொன் வயிற்றுக்கு எரிநீர் உலகனைத்தும் எய்தாதால் சாலலே. உரியார் நறுவெண்ணெய் உண்டுகந்த பொன் வயிற்றுக்கு, உரியிலே வைத்த நல்ல நறுமணமுள்ள வெண்ணையை களவு செய்து உண்ட அழகிய வயிற்றுக்கு எரிநீர் உலகு அனைத்தும் எய்தாது. ஆல், ஆல் என்பது அசை, கடலால் சூழப்பட்ட உலகங்கள் யாவையும் சேர்ந்தாலும் கூட அந்த வயிற்றை நிறைப்பதற்கு போதவில்லையே, அது அறிய மாட்டாயா என்று மற்றவள் புகழ்ச்சியாகச் சொன்னாள் என்பது இந்த பாடல் சொல்கிறது. முந்திய பாடல் அவனுக்கு அந்த தாழ்குழலார் வைத்த தயிருண்ட பொன்வயிறு ஏழு உலகம், இந்த ஏழு உலகங்கள் உண்ட பிறகும் இடம் இருந்தது என்று சொன்னால், இங்கே அந்த எரிநீர் உலகனைத்தும் இருக்கக்கூடிய அத்தனை உலகங்களும் சேர்ந்தாலும் கூட அவர் வயிற்றை நிறைக்க முடியவில்லை என்று சொல்லி புகழ்ச்சியாக சொன்னாள். இந்த பாசுரத்திற்கான ப பொழிப்புரை பார்க்கலாம். தோழி, ஒன்றும் அறியாதவர்களுக்குள்ளே, அதாவது எம்பெருமானை மனித வடிவில் வந்த பரம்பொருள் என்று உள்ளபடி அறியாதவருக்குள்ளே சாதாரண மாடு மேய்க்கும் இடைக்கொலத்தவனாய் ஆய்ப்பாடியில் சென்று இடைச்சேரியிலே உரிகளிலே பொருந்திய மணமிக்க வெண்ணையை களவு செய்து உட்கொண்டு மகிழ்ந்தான்கான் என்று முதலாம் அவள் இகழ்ச்சி தோன்றச் சொன்னாள். அதற்கு பதிலாக சாழலே தோழி, உரிகளிலே பொருந்திய நறுவெண்ணையை களவு செய்து உட்கொண்டு உவந்த திருவயிற்றுக்கு கடல் சூழ்ந்த உலகங்களெல்லாம் நிறைத்தற்கு போதாதது ஆச்சரியம் அல்லவா என்று அடுத்தவள் புகழ்ந்து உரைத்தாள். திருவாய்ப்பாடியில் கண்ணபிரான் தயிர் வெண்ணெய் உண்ட வரலாற்றிலே ஆழ்வார்கள் எல்லோரும் மிகவும் ஈடுபாடு உடையவர்கள். இதை பற்றி பாடாதவர்கள் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா ஆழ்வார்களும் கண்ணன் எம்பெருமானுடைய தயிர் வெண்ணெய் களவு செய்து உண்ட வரலாற்றிலே ஈடுபட்டவர்கள். அதே போல இந்த ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் அதிலே விசேஷமான ஈடுபாடு உடையவராதலால் முன்பாட்டில் சொல்லப்பட்ட அதே பொருளே, அந்த தயிர் வெண்ணெய் உண்ட செய்தியே இந்த பாட்டிலும் பொலிய நிற்கிறது.
அறியாதார்க்கு ஆனாயனாகி, எல்லாம் வல்ல எம்பெருமான் அறிவில்லாதவர்களுக்குள்ளே பிறக்க வேண்டும் என்று நினைத்தாலும் இடக்கையும் வலக்கையும் அறிய மாட்டாதபடி அறிவொன்றுமில்லாத ஆய்கோ ஆய்கோலத்தில் தான் பிறக்க வேண்டுமோ என்று கேள்வி எழுப்புகிறாள் அவள். முதலாம் அவள். அறியாதற்கு அறிவில்லாதவர்களுக்குள்ளே, அறிவில்லாதவர்களுக்குள்ளேயும் இடை ஜாதியில் தான் பிறக்க வேண்டுமா என்று கேட்கிறாள். ஆனாயனாகி கடைகட்ட இடையனாகி என்று சொல்கிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். கண்ணனாம் எதிர் அவதாரத்தில் மிகவும் ஈடுபட்டவர் இந்த ஆழ்வார் ஆகையாலே அதனையே மீண்டும் பேசுகிறார். அறியாதார்க்கு ஆனாயனாகி போய் அறியாதார்க்கு ஆனாயனாகி போய் ஆய்ப்பாடி உரியார் நறுவெண்ணை உண்டுகந்தான் காண் ஏடி. மனித வடிவிலே அவதாரம் செய்தவன் பரம்பொருளே என்று அறியாமல் ஆய்ப்பாடி ஆய்ச்சியர் தயிரை வருந்தி கடைந்து உரியிலே சேமித்து வைத்த அன்று கடைந்த வெண்ணையை களவு செய்து உண்டு மகிழ்ந்தான். உலகத்தவர்க்கு இறைவன் அருள் கிடைத்தது போன்றது அவனுக்கு அடியார்கை தொட்ட பொருள் கிட்டுவதாகும். எப்படி உலகத்தில் உள்ளவர்களுக்கு இறைவன் அருள் கிடைத்ததோ, கிடைத்தால் எவ்வளவு மகிழ்வார்களோ, எவ்வளவு போக்கியமாய் இருக்குமோ, அது போன்றது அவனுக்கு எம்பெருமானுக்கு அடியார் கை தொட்ட பொருள் கிட்டுவதாகும். உரியார் நறுவெண்ணெய், அதற்கு பதிலாக சொல்கிறாள், உரியார் நறுவெண்ணெய் உண்டுகந்த பொன் வயிற்றுக்கு எரிநீர் உலகனைத்தும் எய்தாதால் எய்தாது ஆல், ஆல் என்பது அசை, எய்தாது சாழலே என்று சொல்கிறாள். அந்த வயிற்றுக்கு நீ சொல்கிறாயே, அந்த உரியார் நறுவெண்ணெய் உண்டுகந்த பொன் வயிற்றுக்கு இந்த உலகங்கள் அனைத்து கடல் சூழ்ந்த உலகம் எல்லாம் சேர்ந்து சேர்ந்தும் அது அடைய வயிறுக்கு நிறைவில்லையே, அது அடைய போதாது காண், அந்த வயிற்றுக்கு கடல் சூழ்ந்த உலகம் அடைய போதாது காண் என்று பதில் சொல்கிறாள். உரிகளிலே பொருந்திய வெண் நறுவெண்ணையை களவு செய்து உட்கொண்டு உவந்த திருவயிற்றுக்கு கடல் சூழ்ந்த உலகங்களெல்லாம் சேர்ந்தும் நிறைத்தற்கு போதாதது ஆச்சரியமே என்று உரைப்பதாக கூறுகிறார் இந்த பாசுரத்திலே திருமங்கையாழ்வார். அற்புதமான பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். அறியாதார்க்கு ஆனாயனாகி போய் ஆய்ப்பாடி உரியார் நறுவெண்ணை உண்டுகந்தான் காணேடி, உரியார் நறுவெண்ணை உண்டுகந்த பொன்வயிற்றுக்கு எரிநீர் உலகனைத்தும் எய்தாதா எய்தாது ஆள் சாழலே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.
உரியார் நறுவெண்ணெய் உண்டுகந்த கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி பலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ராமாயண பெருக்கர் உரைப்பெரும் மன்னர் பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் சரணம்.